இது வரைக்கும் வண்டி வாங்கணுமே நான் வாங்கலை சாமி, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் இப்பொழுது பெறப்போகிறீர்கள். அதுக்கான லோன் ஆகட்டும், அமௌண்ட் ஆகட்டும், எல்லாமே இந்த நேரத்தில் நம்மளுக்கு சக்ஸஸ் பண்ணி தரும். டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் முக்கியமாக கனரக வாகனங்களை ஓட்டக்கூடியவராகட்டும், அதை வச்சிருந்த ஓனருங்களாகட்டும், இனிமேல் அந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் எதுவும் நடக்காது. இது வரைக்கும் குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி ஆகட்டும் அல்லது குடும்பத்தில் அண்ணன் தம்பி உறவுகள், அப்பா அம்மா எல்லாரும் நம்மளை பகையாக நினைக்கிறவங்க அனைவரும் இனிமேல் ஒற்றுமையோடு செயல்பட போகிறாங்க. அதாவது ஒற்றுமைனா எப்படின்னா, அவங்க வந்து சேருகின்ற காலங்கள் இனி வரைக்கும் தனித்தனியாக இருக்கிறோம். நாம் எது தொட்டாலும் விரயம் விரயம், அதை தான் 12 விழுக்காடு. அது விரயமாக இருந்த காலம் எல்லாம் சென்று இனிமேல் உழைக்கின்ற காலத்தை அதிகப்படுத்த போறார் நம்மகிட்ட. சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும், இது வரைக்கும் மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து சனி என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனியுடன் சேர்ந்து பலாபலனை அளிக்க போறார். அதாவது மகா சுக்கிர பெயர்ச்சி என்று கூட சொல்லலாம். சனி பகவானோட சேரக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கும் பொழுதெல்லாம் அதிகப்படியான செல்வங்களும் அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை இருவாரி வழங்க போறார். இந்த நேரத்தில் சுக்கிர பெயர்ச்சியில இது ஒரு அதிகபூர்வமா எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு படிக்கு குறைவாக தான் இருக்கார். உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருந்தக்கூடிய காரணத்தாலையும் ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வதால பெரிய மகாவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை தரக்கூடிய அளவுக்கு செல்வங்களோ மார்க்கெட்டிங் எல்லாமே உயரக்கூடிய காலம்தான். நல்லதே நடக்கும். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, போன முறை நம்ம சுக்கிர பகவான் ஏன்னா செலவீனங்களை அதிகரித்தது. குடும்பத்தில் செலவீனங்கள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு தொடர்ச்சியாக வந்த வண்ணமே காணப்பட்டது. ஏன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். அவரே நம்மளுக்கு 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவார். நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி அவர் தான். நம்மளுக்கு ராசிக்கு அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த 4 என்று சொல்லக்கூடிய வீடு, வீடு சார்ந்த விஷயம், வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அவர்தான். இது வரைக்கும் சரியான தொய்வான நிலைமை, அதுக்கு செலவினங்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய காலமாகவும் சரியான முறை வேலை கூட நடக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் ஓரளவுக்கு அந்த செயல்பாடுகள், வண்டி வாகனங்களை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒரு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கேன் நான், சரியான முறையில் இல்லாதவங்களுக்கெல்லாம் அதை வச்சுட்டு இருக்கேன், சரியான பயன்பாடுகளே இல்லாதவங்க இனிமேல் சரி செய்து அதை ஓட்டக்கூடிய பாக்கியம், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போறீங்க. அதன் மூலியமாக சற்று வருமானம் அதிகரிக்கின்ற பாக்கியமாக. இது வரைக்கும் வண்டி வாகனமே நான் வாங்கலை சாமி, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் இப்பொழுது பெறப்போகிறீர்கள். அதுக்கான லோன் ஆகட்டும், அமௌண்ட் ஆகட்டும், எல்லாமே இந்த நேரத்தில் நம்மளுக்கு சக்ஸஸ் பண்ணி தரும்.
ஒரு வேலை எடுத்து செய்யணும் சுவாமி, அதுக்கு வாகனங்கள் தேவை, உதிரி பாகங்கள் செய்யணும், நான் இரும்பு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன்னா இந்த நேரத்தில் நீங்கள் செயல்பாடு எடுத்து செய்யுங்க. இந்த 29 நாட்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். பெட்ரோலிய நிறுவனமாகட்டும், மருந்துகாகட்டும், விவசாயத்துறை சார்ந்த விஷயங்களில் மருந்து விற்பனை பண்ணுறவங்களாகட்டும், நெல் விதை பண்ணுறவங்க, இந்த மரம் சார்ந்த விஷயங்கள், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலத்தை பெற்று தரப்போகுதுங்க. டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் முக்கியமாக கனரக வாகனங்களை ஓட்டக்கூடியவராகட்டும், அதை வச்சிருந்த ஓனருங்களாகட்டும், இனிமேல் அந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் எதுவும் நடக்காது, ஃபெயிலாரான விஷயங்கள் இனிமேல் நடக்காதையா. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் திருப்பி அந்த பழைய வாகனங்கள் பழுதடைஞ்சு போச்சுல்ல, அதெல்லாம் சரி செய்து திருப்பியும் ஓட்டக்கூடிய எண்ணம் எல்லாம் நம்மக்கிட்ட வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி ரூபாவும் நம்மக்கிட்ட வருகின்ற காலமாக இந்த நேரத்தில் பயன்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கு. பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. தவறான விஷயங்கள் கிடையாது. தைரியம் தன்னம்பிக்கை இந்த நேரம் அதிகரிக்கும் சுவாமி. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் சனியோட சம்பந்தப்படும் போது இது வரைக்கும் குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி ஆகட்டும், அல்லது குடும்பத்தில் அண்ணன் தம்பி உறவுகள், அப்பா அம்மா எல்லாரும் நம்மளை பகையாக நினைக்கிறவங்க அனைவரும் இனிமேல் ஒற்றுமையோட செயல்பட போறாங்க. அதாவது ஒற்றுமைனா எப்படின்னா, அவங்க வந்து சேருகின்ற காலங்கள் இனி வரைக்கும் தனித்தனியாக இருக்கிறோம், நம்மளுக்கு எதுவும் சரியான முறையில் பிரித்து தரலை, சொத்துல பாகம் தரலை நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒற்றுமையோட நாம் இருந்து அதை செயல்படுத்தி நம்ம சுப நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய நம்ம இல்லறத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. நாமும் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இது கூடுதல் அனுகூலம். இந்த நேரம் செல்வங்கள் கேட்குற இடத்துல வரும், அதுக்கான அலைன்ஸ் எல்லாம் தேடி வரப்போகுது. அந்த திருமண பந்தத்தை உருவாக்குகின்ற காலம் வந்துட்டு இருக்கு ஐயா. வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கின்ற பாக்கியம். திடீர்னு பார்த்தோன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளை வெளியூரில் அனுப்புகிற மாதிரி இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படுத்தையா. ஏன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் வெளியூர் பயணங்களை, லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்கிறோமில்ல ஐயா, ரொம்ப இறுக்கமாக இருந்துட்டேன், எங்கன்னா வெளியே அமுச்சிட்டா கூட நான் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்துட்டு வருவேன்னு நினைக்கிறோமில்ல, அந்த மாதிரி வெளியூர் பயணங்கள் நம்மளுக்கு அதிகமாக இருக்குமோ, அல்லது வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ஊருக்கு அருகாமையில் நாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குன்னா இந்த நேரம் உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய காலம் வந்துடுச்சு ஐயா. அந்த மாதிரி வாகனம், அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த அருகாமையில் என்று சொல்லக்கூடிய இடமும் ஒரு நிம்மதி, ஒரு மனுஷனுக்கு நிம்மதி தரக்கூடிய இடமாகவும் இந்த காலம் இருக்க போது. கணவன் மனைவி உறவில் இது வரைக்கும் ஒரு அந்யோன்யமே இல்லை சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு இருந்தால் கூட அவங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்கிற ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் வந்து தாம்பத்திய வாழ்க்கையும் நம்மளுக்கு இனிதாக நடக்கின்ற பாக்கியத்தை பெற போகிறோம். ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ், இந்த காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் சக்சஸ் ஆக போகுதையா.
திடீர் திருமண யோகமும் இந்த நேரத்தில் கிட்டும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஜென்ம சனி இருக்கும்பொழுது தான் திருமண பந்தமும் ஏழரை சனி காலத்துல தான் திருமண பந்தத்தையும் கொடுப்பாரு. அதுவும் சுக்கிர பகவான் இடம்பெறும் பொழுது உங்களுக்கு பாக்கியத்தோட யோகத்தோட கொடுக்கின்ற காலமாக வருகின்றது. இனிமேல் தொந்தரவான விஷயங்கள் இல்லை. ஓரளவுக்கு வருமானங்கள் வந்து கொண்டிருக்கும். இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, வண்டி வாகனத்தை வச்சுட்டு இருக்கவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, ஆசிரியர் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இந்த முறை மன நிம்மதியோடு இருப்பாங்க. உடல் உபாதையில் இருந்து வந்த தொந்தரவுகள் இந்த நேரத்தில் இந்த சுக்கிர பகவானால் விலகப் போகுது. ஓரளவுக்கு சுமத்தாக இருக்குதுங்க, மாத்திரை மருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமின்ற மாதிரி ஒரு அமைப்பினை தரக்கூடிய காலம் என்று சொன்னால் இந்த கும்பராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகம் தரும். 12 விழுக்காடு என்று சொல்ற மாதிரி நாம எது தொட்டாலும் விரயம் விரயம், அதை தான் 12 விழுக்காடு. அது விரயமாக இருந்த காலம் எல்லாம் சென்று இனிமேல் உழைக்கின்ற காலத்தை அதிகப்படுத்த போறார் நம்மகிட்ட. இப்போ இது வரைக்கும் நாம உழைக்காம எல்லா இடத்துலையும் சோம்பேறித்தனத்தோடு இருந்துட்டோம்னா இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மேலோங்கி காட்டப்போகுது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, எதுல நான் வண்டி வச்சிருக்கேன், வாகனம் வச்சுட்டு இருக்கேன், எல்லாமே வச்சுட்டு இருக்கேன், விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ உழுது செய்து கூடிய, அதாவது இதுக்கு முன்னே சோம்பேறித்தனமாக இருந்திருந்தாலும் இருந்திருப்போம், அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு விலகக்கூடிய காலம், அதெல்லாம் விட்டு விலகிடும். விலகிட்டு நாம் எதனா செஞ்சாதான் இந்த போகத்தை அனைத்து பெரிய லெவலில் வர முடியும். கம்பெனியில் கூட எடுத்து வைக்கலாம், ஐயா எதுவுமே செயல்படுத்துறதுக்கு எண்ணம் வரல, எல்லாமே இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு ஆள் இல்லை சாமின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வேலையாட்கள் வருகின்ற காலமாகும். சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடக்கின்ற காலமாகும் இருக்க போது இந்த 29 நாட்கள் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபம் சுபம் சுபமே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வம் வரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நீண்ட தூர பயணங்கள் சற்று செலவு பண்ற மாதிரி வரும். பரவாயில்ல சாமி. வெளி வட்டாரத்தில் இருந்து வந்த கணவன் மனைவி உறவுகள், அதாவது ரொம்ப நாளாக நாங்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தோம் ஐயா, அருகாமையிலே வராம அந்த உறவுகள் இப்பொழுது நல்லபடியாக இருக்க போதுங்க ஐயா. அதுங்க அருகாமையிலே வந்து சேரப்போகிறோம். நல்ல நட்புகள் நம்மகிட்ட வந்து சேரப்போகிறாங்க. முக்கியமாக நட்பு வட்டாரங்கள் பாராட்டக்கூடிய காலமாக கும்பராசிக்கு இருக்க போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி யோக நரசிம்மரை வழிபடுங்க, யோக ஆஞ்சநேயரை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.